உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from world wide. Avvaiyar Padasalai dot O R G.
ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெரியார் வந்து எதை செய்தார் என்னும் பொழுது அந்த முழு போலித்தன்மை, ஒரு சினிமாத்தன தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழ்நாட்டை ஆள வைப்பதற்காக பயன்படுத்தப்படுற ஒரு குறியீட்டு பெயராகவும் இந்த செய்தி உண்மையாகவே என் காதில் விழும்பொழுது முதல் இடம் நான் பார்த்தது ஆக்ஸ்போர்ட் இணையதளத்தை. இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்துல இது சம்பந்தமா எந்த ஒரு செய்தியும் இருக்கே இல்லை. சரி, மெயின் இணையதளத்துல பிரதமான அதுலதான் இல்லைன்னா சரி அவங்க அந்த செய்தி பக்கத்துல போய் பார்ப்போம், தேடி பார்ப்போம்.
இதுல என்ன பொய் பித்தலாட்டம் இருக்க போகுது? ஆக்ஸ்போர்டு இதை பத்தி எதுவும் தகவல் சொல்லலைன்னா கூட அது அப்புறம் வேற எப்படி நடந்திருக்க முடியும்?
இல்ல, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து தன்னுடைய செலவுகளை பார்க்கறதுக்கு பல விதமான வழிமுறைகள் வைத்திருக்கிறார்கள். அதுல ஒன்று அவர்களிடம் இருக்கிற கட்டடத்துல இருக்கிற அறைகள், ரூமுகளை வந்து வாடகைக்கு விடுறது. அப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க இவ்வளவுத்துக்கு அசாட்டுத்தனமா வெளிச்சமாகவே செயல்படுறாங்கன்னு சொன்னா அதுக்கு இடம் கொடுத்தது இந்த மக்கள். விழிப்போட நாங்க எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கடைசி ஆயுதமா இந்த வாக்கு தான். இந்த வாக்கு என்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டுட்டா அஞ்சு வருஷத்துக்கு அந்த பொறுப்புல இருந்து தாங்களும் அடிமையாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. தற்சமயம் வந்து டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடியவர் எப்போ ஒரு காலத்துல வந்து தான் வாங்கின அந்த வீட்டுக்கு சரியான டாக்ஸ் வந்து கட்டையில இன்றைக்கு பெரிய ஒரு இஷ்யூவா போய் கொண்டிருக்குது. அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து வெளியில வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு சந்தேகம் வந்ததாலேயே நான் இந்த பதவியை வந்து விலகிறதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாதத்துல வந்து
வணக்கம். நம்மோடு தமிழ் தேசிய செயற்பாட்டாளர் லண்டன்ல இருந்து மரியாதைக்குரிய நிமலன் அண்ணன் அவர்கள் இருக்கிறாங்க. அவரோட பேசுவோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
லண்டன்ல ரொம்ப சூடான விஷயங்கள் நிறைய போயிட்டு இருக்கு. குறிப்பாக ஸ்டாலின் அவர்கள், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மிக முக்கியமான தமிழர் அடையாளங்களில் ஒருவராக பெரியார் அவர்களுடைய உருவப்பட சிலையை லண்டன் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில திறந்து வச்சிருக்கிறாரு. ஆஹ் திராவிட மாடல் ஆட்சி அப்படிங்கிறது பெரியாருடைய வழியில நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. பெரியாருடைய வாரிசு நான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகழ் முழக்கங்களை பெரியாருக்காக ஆஹ் முழங்கி இருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீங்க லண்டன் தமிழராக?
தமிழர்களாக பெரியாரை பற்றி பேசிக்கே உண்மையாகவே வந்து எங்களுக்கு இந்த வேதனையான வரலாற்றின் ஒரு பகுதியாக தான் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கு. அது ஈழத்தமிழர்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் பெரியார் வந்து எதை செய்தார் என்னும் பொழுது அந்த முழு போலித்தன்மை, ஒரு சினிமாத்தன தரமும் ஒரு போலித்தன்மையும் முழுமையாக இருக்குது. ஏனென்றால் தமிழர்களுடைய பெருமை, தமிழர்களுடைய வரலாறு, இது அனைத்தையும் மூடி மறைக்கப்பட்டு ஏதோ தமிழர்கள் என்பதனுடைய அந்த கருத்தியலையே பின்தங்கிற விதத்துல தான் அவர்களுடைய செயல்பாடுகளும் வரலாறுகளும் காண்பித்திருக்குது. தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு முன்னுரிமை கொடுத்து தமிழ்நாட்டை ஆள வைப்பதற்காக பயன்படுத்தப்படுற ஒரு குறியீட்டு பெயராகவும் குறியீடாகவும் தான் தமிழர்கள் வந்து தமிழர்களுக்கு பெரியார்கள் நிறைய பேர் இருக்கணும். தியாகங்கள் செய்து தமிழர்களுடைய பண்பாட்டு கலாச்சார முறைகள்ல வரலாற்று ரீதியாக செயல்படுவது. ஆனால் அறுபது ஆண்டு திராவிட மாடல் சிலதுகளை திணிச்சு மடைமாற்றம் செய்வதில் இது அதிலேயும் ஒரு போலித்தன்மை. ஏனென்றால் இந்த செய்தி உண்மையாகவே என் காதில் விழும் பொழுது முதல் இடம் நான் பார்த்தது ஆக்ஸ்போர்ட் இணையதளத்தை. இந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் இணையதளத்துல இது சம்பந்தமா எந்த ஒரு செய்தியும் இருக்கே இல்லை. சரி, மெயின் இணையதளத்துல பிரதமான அதுலதான் இல்லைன்னா சரி அவங்க அந்த செய்தி பக்கத்துல போய் பார்ப்போம், தேடி பார்ப்போம் என்றா இந்த வாரம் இந்த மாதம் இந்த நாள்ல ஏதாவது இருக்கான்னு பார்த்தா எதையுமே காண இல்லை.
ம்.
அப்ப இந்த போலித்தன்மை வந்து அதுவும் வந்து ஒரு முதலமைச்சர், எட்டு கோடி மக்களுக்கான பொதுவான முதலமைச்சர், தமிழ்நாட்டின் ஒரு முதலமைச்சர் பேரை பாவிச்சு இப்படியான ஒரு செய்தியை மடைமாற்றம் செய்கிறார்களே, உருவாற்றம் செய்கிறார்களே, யாரா இருந்தாலும் உடனே இணையதளத்தை போய் பார்ப்பினம் என்று. சரி, இந்திய அரசாங்கம் இது சம்பந்தமா ஏதாவது சொல்லி இருக்கா என்று மத்திய அரசு, ஒன்றிய அரசுன்ற வெளிவிவகார வெப்சைட்டை போய் இணையதளத்தை போய் தேடி பார்த்தேன். அங்கேயும் வந்து இந்தியா சார்ந்து ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில ஏதோ ஃபங்க்ஷன் இல்லாட்டி எவன்ஸ் ஏதாவது நடக்குதாண்டா அப்படியும் இல்லை. சரி, தமிழ்நாடு அரசாங்கத்தின் இணையதளத்தை போய் பார்த்தேன். அங்க ஏதாவது ஒஃபிஷியலா ஏதாவது இருக்கான்னு பார்த்தா அதுலேயும் இல்லை. சரி, அதுக்குள்ளேயும் தேடி போய் செய்தி பிரிவுகளுக்குள்ள பொதுவான செய்தின்னு பார்த்தா ஏதோ ஒரு ஊடகம் வந்து ஆக்ஸ்போர்ட்ல ஒரு ரூம்ல படம் ஒன்றை திற திறந்து வச்சிருக்காரு. அந்த படம் திறப்பு கூட பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திராவிட கழகம் கூட்டங்களுக்கும் இவெண்ட்ஸ்களையும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாண்டமாக செய்வார்கள். ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாலே ஏர்போர்ட்ல இருந்து பெரிய ஊர்வலமா ஒரு நாட்டையே வந்துட்டு வந்த மாதிரி அழைச்சிட்டு வந்து இதா செய்வாங்க. இதுல பார்த்தா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன படம் ஒன்று ஒரு மேசையில, அது கூட அலங்கரிக்கப்பட்ட மேசை இல்லை, ஒரு ஹோல் ஒன்றுல அலங்கரிக்கப்படாத ஒரு மேசையில ஒரு படம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல முதலமைச்சர் ஸ்டாலின் நிற்கிறார். அவருக்கு பக்கத்துல ரெண்டு பேர் மேசைக்கு அங்காலையும் இங்காலையும் இருக்கிறார். அது ஒரு ஒரு எந்த வித ஒரு அது என்னன்னு சொல்றது, இது செய்திக்கான ஒரு ஒரு பரப்புரையாத்தான் பார்க்கிறோம் இதை.
ஓகே.
இது ஒரு மக்கள்
இல்ல, இதுல இதுல என்ன பொய் பரப்புரை இருக்க போகுது? ஒரு ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில உடைய அந்த பல்கலைக்கழக வளாகத்துல பெரியாருடைய திருவுருவ படத்தை அவங்க திறக்கிறாங்க. இதுல இதுல என்ன பொய் பித்தலாட்டம் இருக்க போகுது? ஆக்ஸ்போர்டு இதை பத்தி எதுவும் தகவல் சொல்லலைன்னா கூட அது அப்புறம் வேற எப்படி நடந்திருக்க முடியும்?
இல்ல, ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி வந்து தன்னுடைய செலவுகளை பார்க்கறதுக்கு பலவிதமான வழிமுறைகள் வச்சிருக்கிறார்கள். அதுல ஒன்று, அவர்களிடம் இருக்கிற கட்டடத்துல இருக்கிற அறைகள், ரூமுகளை வந்து வாடகைக்கு விடுறது. அந்த வகையில் ஏதாவது ஒரு ரூம், அது நீங்க ஒரு ஸ்டூடெண்ட் யூனியன் மெம்பரா இருந்தாலோ, இல்லாட்டி படிக்கிற ஒரு மாணவனா இருந்தாலோ, இல்லாட்டி வெளியாளா இருந்தா கூட உங்களுடைய அடையாளத்தை சொல்லி அதுக்குரிய பணத்தை கட்டினா அந்த கோலை வந்து வாடகைக்கு கொடுப்பாங்க. அது இத்தனை மணி நேரத்துக்கு என்று நாம வாடகைக்கு எடுக்கலாம், இல்லாட்டி அரை நாள் மூணு நாள் என்று கூட எடுக்கலாம்.
ம்.
இது சாதாரணமா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டிக்கு மட்டுமில்லை, இங்கே எந்த ஒரு பில்டிங்கா இருந்தாலும் அவங்களுடைய வருமானத்துக்காக அதை செய்கிற ஒரு நிதர்சனமான வேலை. என்ன காரணம் என்று கூட நீங்க சொல்ல தேவையில்லை. ஒரு சமூகம் சார்ந்த ஒரு ஒன்று ஒன்று கூடல் என்று ஒரு வார்த்தை சொன்னாலே போதும். அதுல அவர்கள் மிஞ்சி மிஞ்சி போனா பயங்கரவாதம் ஏதாவது, பயங்கரவாத குழுக்கள் ஏதாவது இருக்கா என்று கிராஸ் செக் பண்றதுக்காக சில கேள்விகள் எழுப்பலாம், அவாய்ட் பண்ணலாம். இது ஒரு சாதாரண விஷயங்கள். இது நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் பரப்புரைக்காக அசட்டு துணிவு என்று சொல்லுவாங்க இல்ல, யாருமே ஒரு இணையதளத்தை கூட போய் பார்க்க பார்க்க மாட்டாங்க, கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க. இல்லாட்டி அதிகாரத்துல இருக்கிறதால நாம இன்னத்தையும் அடிச்சு விடலாம். அது வந்து மக்கள் நம்புறவங்க நம்பட்டும், நம்பாதவங்க வந்து எங்களை திருப்பி கேள்வி கேட்க மாட்டாங்க என்ற அந்த அசட்டு துணிவு கூட இருக்கலாம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அறுபது வருஷமா நடக்கிற நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிகவும் கவலைக்குரிய, அனைவரும் எள்ளி நகையாடுற அளவுக்கு கவலைக்குடமா தான் இருக்கு. அவங்களுக்கு சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம செய்வாங்க.
சரி.
என்னடா வெளிநாட்டுக்கு போறோம், பெரிய இதுகளெல்லாம் எடுத்துட்டு வாரோம்ன்று டீல் பேசுறோம் எல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கான பரப்புரை வெளிச்சம் எல்லாம் கொடுப்பாங்க, ஊடக வெளிச்சம் எல்லாம் கொடுப்பாங்க. ஆனா அது பாராளுமன்றத்திலேயோ இல்லாட்டி ஸ்டேட் அசம்பிளிலேயோ அந்த டீலுக்கு என்ன நடந்துச்சுது, அது நிறைவேற்றப்பட்டதா, எவ்வளவு வந்தது, அது நிறை அது செயல் வடிவம் பெற்றதா, இதை பற்றி எந்த ஒரு வெள்ளை அறிக்கை கூட அதுக்கு பிறகு வராது.
ம்.
அது இந்த செங்கலோட யூனிவர்சிட்டி கட்டுற மாதிரி தான். ஸோ இதெல்லாம் மக்கள் விழிப்புணர்வோட இருந்தார்கள் என்றால் மக்கள் அந்த கேள்விகளை எழுப்புவார்கள் என்ற அந்த பயம் இருக்கும். மக்கள் பணத்தை வாங்கிட்டு வாக்குகளை செலுத்துவார்கள் என்ற அந்த ஒரு நம்பிக்கையில மக்களை வந்து மந்தைகளாக பாவிக்கிற தன்மை வந்துருச்சு.
இது எல்லாருக்கும் இரண்டு கை தட்டித்தான் ஓசை வரும்.
சரி.
அப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க இவ்வளவுத்துக்கு அசாட்டுத்தனமா வெளிச்சமாகவே செயல்படுறாங்கன்னு சொன்னா அதுக்கு இடம் கொடுத்தது இந்த மக்கள்.
ம்.
விழிப்போட நாங்க எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு கடைசி ஆயுதமா இந்த வாக்கு தான். இந்த வாக்கு என்றது அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா போட்டுட்டா அஞ்சு வருஷத்துக்கு அந்த பொறுப்புல இருந்து தாங்களும் அடிமையாக இருக்க வேண்டிய சூழல் இருக்கு. அப்ப சரியானவர்களுக்காக அந்த வாக்கை பயன்படுத்தணும் என்ற அந்த உணர்வும் அந்த விழிப்புணர்வும் இன்றைய காலகட்டத்துல தேவைப்படுகிறது. அது செய்ய வைக்கதான் அரசியல்வாதியாக இருந்தாலும் அதிகார அதிகாரிகளாக இருந்தாலும் அந்த பயபக்தியோட மக்களை நேசிப்பினர். இல்லாட்டி மக்களை ஒரு மந்தையாகவும் அடிமையாகவும் ஒரு விலை போகும் பொருளாகவும் ஒரு விளம்பரத்துக்காக எதையும் சொல்லலாம் எதையும் செய்யலாம் என்ற ஒரு அசட்டுத்தனமான ஒரு ஒரு இப்ப பார்க்கிற நிலைமை அதுதான். ஸோ இதுல வந்து மதி அதிகாரிகளையும் அரசியல்வாதியையும் குறை சொல்லும் அதே சமயத்துல மக்கள் இதுல இருந்து விழிப்பு கொள்ளணும் என்றதை நான் கூடுதலாக வலியுறுத்துவேன்.
சரி.
எனக்கு இந்த செய்தி வந்த உடனே நான் எப்படி அதை தேட வலிக்கிட்டேனோ அந்த தேடுதலுக்கு ஒவ்வொரு ஒவ்வொருவரும் தேடலாம். இப்பதான் எல்லாமே இலவசமாக டெக்னாலஜி இருக்கிறது.
சரி. இப்ப இதே திமுகவுடைய இந்த நாலரை வருடங்கள்ல கிட்டத்தட்ட நீங்க அனைத்து மகளிருமே விடியல் பயணம், மகளிர் பேருந்து பயணம் அப்படிங்கிற பெயர்ல அவர்களுக்கு ஒரு சலுகைகள் கிடைச்சிருக்கு, மகளிர் உரிமை தொகை கிடைச்சிருக்குது, மாணவர்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் நடந்திருக்குது. அதுபோல உங்களுடைய ஸ்டாலின், அப்புறம் நான் முதல்வர் திட்டம் அப்படிங்கிற திட்டத்துல நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. பயிற்சி பெற்று ஒரு வேலை வாய்ப்புகள் உருவாகி இருக்கு. ஸோ இப்படி இன்று இப்போ இன்றைய சூழலை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜெர்மனி முதல் பல உலக நாடுகள்ல இருந்து முதலீடுகளை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்க்கிறாங்க. அப்ப இதெல்லாமே ஒரு நல்ல விஷயமா தானே பார்க்கப்படுகிறது.
இது மக்களுடைய பணத்தை எந்த வகையில் நாங்க செலவழிக்கிறோம்ன்றதை பொறுத்து. ஒரு அரசாங்கம் வந்து இதுவரை காலமும் செய்த எந்த ஒரு விடயமும் முதலாவது வேலையாகவே தங்கள்ல நம்பிக்கை இல்லை, தாங்கள் சரியா செய்ய மாட்டோம் என்று வலியுறுத்துற அளவுல தனியார் மயப்படுத்துகிறோம்.
இது அரசாங்கம் செய்யுதுன்றேக்க அரசாங்கம் தாங்கள் செய்யக்க அதை சிறப்பாக செய்யலாம் என்று சொல்ற அளவுக்கு செய்யறதில்லை. ஆனா அரசியல்வாதிகள் இதுக்கு முக்கிய காரணமாக வைத்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா கொமிஷன். தனியாருக்கு கொடுத்து விட்டால் எல்லா பிழையும் தனியாருக்குள்ள போய் நாங்க சாட்டி விடலாம். அதே நேரத்துல தனியாருக்கும் வந்து அந்த அசட்டுத்தனமான எதுவும் செய்யலாம், அரசாங்கம் கேட்காது, ஏனென்றால் தாங்கள் கொடுத்த கொமிஷன். அப்ப இதுல கொமிஷனும் கரப்ஷனும் தான் முதன்மை பெறுவதை ஒழிய மக்கள் நலனோ மக்கள் திட்டங்களோ முதன்மை பெறாது. அடுத்தது வந்து இது ஒரு சினிமாத்தனமான ஒரு வாழ்க்கை முறை. எப்படி ஒரு சினிமா வந்து பிளாக் டிக்கெட்டுல தன்னுடைய படங்களை விற்கிறதுக்கு அனுமதித்து இல்லாட்டி அதை கண்டிக்காமல் கண்டுங்காணாமல் நகர்த்தப்பட்டு அது ஒரு வியாபாரமாக கொண்டு செல்லப்படுகிறதோ, அதே மாதிரி அரசியல்வாதிகளும் லஞ்சத்தை கொடுத்துட்டு நாங்க எவ்வளவு பின்னால எத்தனை லட்சம் கோடிகள் சம்பாதிக்கலாம் என்றுதான் பார்ப்பினமே ஒழிய, ஒரு சூறாவளி வந்தாலோ ஒரு சுனாமி வந்தாலோ ஒரு வெள்ளம் வந்தாலோ அந்த நாங்கள் போடுற அந்த திட்டத்தை அது கொலாப்ஸ் பண்றதுக்கு மக்கள் கேள்வி கேட்பினம், அதுக்கான காரணத்தை சொல்லணும் என்ற அந்த பயபக்தி இல்லாமல் போயிடும். ஸோ இது பொறுப்புணர்வுன்றது இந்த இடத்தில் அதிகாரிகளுக்கு கூடுதலான பொறுப்பு. ஏனென்றால் அரசியல்வாதிகள் ஒவ்வொரு ஐந்து வருடத்துக்கு ஒருக்கா வந்து போவார்கள், மாற்றப்படக்கூடியவர்கள். அதிகாரிகள் வந்து ரிட்டையர் பண்ண மட்டும் இருந்து செயல்பட வேண்டியவர்கள். இந்த அரசியல்வாதிகளுக்கு தங்களை அடைமானம் வைக்கும் விதமாக அந்த கரப்ஷனுக்குள்ள அவர்களும் அதுக்குள்ள போறது என்பது உண்மையான ஒரு சாபக்கேடுன்னு தான் சொல்லணும்.
ஓகே, இப்போ நீங்க இங்க இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல இதே சூழல் எப்படி இருக்கு?
இது
தனியாருக்கு அவங்க டெண்டர் கொடுக்குறாங்களா? அவர்கள் எப்படி இத இந்த நடவடிக்கைகளை மேற்கொள்றாங்க?
தனியாருக்கு குடு கொடுக்கறதுல பிரச்சனை இல்லை, அது எப்படி கொடுக்கிறார்கள் என்றது மிகவும் முக்கியம். இப்ப தற்சமயம் வந்து டிப்யூட்டி பிரைம் மினிஸ்டரா இருக்கக்கூடியவர் எப்போ ஒரு காலத்துல வந்து தான் வாங்கின அந்த வீட்டுக்கு சரியான டேக்ஸ் வந்து கட்டையில இன்றைக்கு பெரிய ஒரு இஷ்யூவா போய் கொண்டிருக்குது. அப்ப அந்த இடத்துல அவங்க வந்து வெளியில வந்து சொல்றாங்க, இப்படி ஒரு சந்தேகம் வந்ததாலேயே நான் இந்த பதவியை வந்து விலகிறதுக்கு தயாரா இருக்கிறேன். ஆனால் என்னுடைய வாதத்துல வந்து அந்த நேரத்துல இது எனக்கு தெரியாமத்தான் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஆனா ஒரு இண்டிபெண்டா நாங்க மூன்று பேர், மூன்று எக்ஸ்பர்ட், அவங்களோட பெயர் சொல்லி அந்த கம்பெனி ஆடிட்டிங் கம்பெனியை சொல்லி இவர்கள் எல்லாரும் இதை செக் பண்ணி அதுல எந்த ஒரு பிழையும் இல்லை என்று எனக்கு உத்தரவாதம் தந்து அத அந்த ஒழுங்கின் முறையில தான் இந்த விஷயமே நடந்தது. இதுல வந்து எவ்வளவு கட்டணும் என்ற அளவுக்கு நான் ஒரு அக்கௌண்டனோ ஆடிட்டிங் ஆள் இல்லை. ஆனால் எந்தெந்த எந்தெந்த எக்ஸ்பர்ட்ஸை நான் அணுகணுமோ அவ்வளவு பேரும் எனக்கு அஷூரன்ஸ் கொடுத்தா பிறகுதான் இது நடந்தது. எனக்கு இதுல வந்து பிழை இருக்கு இருக்கிற மாதிரி இன்றைக்கும் தெரியல. ஆனா இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்படி ஒரு வெளிச்சத்துக்கு வந்ததின் அடிப்படையில எவ்வளவு மிச்சம் இருக்கோ அதை நான் கட்டுறதுக்கு தயாரா இருக்கிறேன். இதுல வந்து என்னுடைய பேரோ இல்லாட்டி இதுல வந்திருந்தா நான் பிரதமருக்கு நான் என்னுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்து கொடுக்கறதுக்கு தயாராகவும் இருக்கிறேன். இது கட்சியும் அரசாங்கமும் எடுக்கிற முடிவுக்கு நான் கட்டுப்படுறேன் என்று உதவி பிரதமர் செயல்படக்கூடிய ஒரு ஆள் வந்து டெலிவிஷன்ல வந்து ஓப்பனா தன்னை அர்ப்பணிக்கிறார். இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜனநாயகம் மக்கள் சேவைன்றது இதுலதான் முதன்மை பெறுது. அதே மாதிரி ஒரு கண்ட்ராக்ட்ஸ்கள் கொடுக்கப்படைக்க பிரைவேடைசேஷன்ஸ் போகைக்க அதெல்லாம் அந்த ஒழுங்குமுறைக்குள்ளாலதான் நடக்கும். எந்த ஒருத்தர் அந்த அண்டர்ஹேண்ட் பிஸ்னஸ் லஞ்சம்ன்றதுகள் எல்லாம் இங்கே நாட்டுக்கு நாடு இருக்குமே தவிர உள்நாட்டுக்குள்ள இருக்காது. இப்ப நாங்க பிரித்தானியாவை பொறுத்தவரையில ஒரு ஃபாரின் அஃபேர்ஸ் பாலிசிகள் ரெண்டு வரைக்க இந்த எங்களுடைய நாடு நலன் சார்ந்து நீங்க இதுகள் எல்லாத்தையும் எங்களுக்கு விட்டு தாங்க வேண்டாம், அதுல பேரம் பேசுவாங்களே தவிர நாட்டுக்குள்ள உள்ள உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ற மாதிரி எந்த மக்கள் உங்களுக்கு வாக்களித்தார்களோ அவர்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் என்றதுலையும் அந்த பயபக்தி இருக்கு. ஏனென்றா இங்க நாலாவது தூணாக ஊடகம் என்றது மிக வலுவாக இருக்கிறது. இங்கே அரசு ஊடகம் என்றது பிபிசி போன்ற இவர்கள் இருந்தாலும் பிபிசி கூட ஒரு லைசன்ஸுக்காகத்தான் அரசிட்ட கையேந்திர நிலைமை இருக்கு. மற்றபடி அந்த செயல்பாடுகள் இண்டிபெண்டா தான் வச்சிருப்பாங்க. அதே நேரத்துல நூறு ஊடகங்கள் இருக்குன்னு சொன்னா தொண்ணூற்றி ஒன்பது ஊடகங்கள் வந்து இண்டிபெண்ட் ஊடகங்களாக பிரைவேட்டா தான் இருக்கும். அப்ப எல்லாருமே ஒரே நேரத்துல பொய்ய சொல்ற அளவுக்கு கொண்டு வர முடியாது. அதுக்கான சிஸ்டம் நாலாவது ஜனநாயகத்தின் நாலாவது தூணாக ஊடகம் வந்து வலுவாக இருக்கிறது. குறிப்பாக இந்த காலகட்டத்துல நாம எந்த ஒரு விஷயத்தையும் ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது அழு இலகுவாக இருக்கிறது. ஸோ அடிப்படையில வந்து அதிகாரிகளாக இருக்கட்டும், அதிகாரிகளுக்கெல்லாம் உடனடியாக வேலையிலிருந்து தூக்கிடுவாங்க. ஒன்றில் இடைநிறுத்தம் பண்ணுவாங்க, இல்லாட்டி வேலையிலிருந்து தூக்குவாங்க. இந்த டிரான்ஸ்பர் செய்து அந்த டிரான்ஸ்பருக்கு பிறகு அதே இடத்துல வச்சுக்கொண்டு தப்ப தொடர விடுறது, இப்படியானதெல்லாம் இங்க நினைச்சே பார்க்க முடியாது. ஒரு தண்டனை நிரூபிக்கப்பட்டாலோ இல்லாட்டி அது கேள்விக்குறியாக்கப்பட்டாலோ உடனடியாக அதை டிரான்ஸ்பர் என்ற கதைக்கே இடம் இல்லை. ஒன்றில் சஸ்பென்ஷன் இல்லாட்டி டிஸ்மிஷல் தான். இங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு இடத்துலையும் டிரான்ஸ்பர் நடந்ததாக எனக்கு எந்த சிற்றறிவுக்கு தெரியல. அப்படி அதை தாண்டி ஏதாவது நடக்கும் டிரான்ஸ்பர்ஸ் நடக்கும் என்னென்றா அவரவருடைய விருப்பத்தின் அடிப்படையில் நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போறோம், அதுக்கு எனக்கு டிரான்ஸ்பர் தாங்கோன்னு கேட்டு வாங்குறதோ அப்படியான முறையில தான் டிரான்ஸ்பர்ஸ் நடக்குமே ஒழிய, ஒரு தப்பு நடந்தது அந்த தப்புக்கு இவருக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு டிரான்ஸ்பர் செய்கிறோம் என்றதெல்லாம் ஒரு விசித்திரமான ஒரு முறை. தண்டனையே பெறாம இன்னொரு இடத்துல நீ அந்த இந்த இடத்துல தண்டனை கண்டுபிடிக்கப்பட்டுட்டுது, உன்னுடைய களவு கண்டுபிடிக்கப்பட்டது, ஆனா வழியா இந்த இடத்துல நீ தொடர்ந்து களவு செய்ய இயலாது, இன்னொரு இடத்துக்கு போய் களவை செய்யுண்டு அங்கீகாரம் கொடுக்குற மாதிரி டிரான்ஸ்பர் பண்ற பழக்கங்கள் எல்லாம் யூகேல மட்டுமே இல்லை, மேற்கத்திய நாடுகள்லேயே இதெல்லாம் ஒரு கேலி கூத்தா தான் பார்ப்பாங்க. அது அந்த அளவுக்கு மக்களை வந்து இழிநிலவுல அரசாங்கங்களோ அதிகாரிகளோ பார்க்கறது இல்லை. அதுக்கு முதன்மை காரணம் ஊடகங்கள். ஊடகங்கள் வந்து மிகவும் நுட்பமாக ஆராய்ந்து அதுகளை செய்கிறது. ஸோ இதுல அரசாங்க அர அரசியல்வாதிகள், அதிகாரிகள், ஊடகங்கள் அனைவருடைய பங்களிப்பும் ஒத்துழைப்பும் அந்த மாற்றத்துக்கு தேவை. நாங்களும் விழிப்புணர்வோடு இருக்கிற மக்களாக இருக்க வேண்டும்.
விரிவான நிறைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த களங்கள்ல நம்ம பேசுவோம். இணைப்புல இணைந்தமைக்கும் கருத்துக்களை பகிர்ந்தமைக்குமே மிக்க நன்றி.
இதுல வந்து இறுதியாக நான் சொல்ல விரும்புவது நேயர்கள் அனைவருக்கும் என்னென்றால், எங்களுடைய பொறுப்பை நாங்கள் தான் அதை பார்க்க வேணும். நாங்க விழிப்பாக இருந்து எங்களுக்கு இருக்கிற அந்த வாக்குரிமையை சரியாக பயன்படுத்துங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுன்றது தமிழ்நாட்டுக்கு மிகவும் முக்கியமான ஒரு ஆண்டாக இருக்குது. தேர்தல் களம் மிக சூடாக போய்கொண்டிருக்குது. விவசாய சின்னத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு உங்கள் ஒவ்வொருவருடைய வாக்கும் விழும் பட்சத்தில் ஒரு அடிப்படை மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை அங்கு ஏற்படுத்தும்.
அந்த அடிப்படையில் இங்க பிரித்தானியால நாங்க சுதந்திரமாக வாழ்றோம். எங்களுடைய சொந்த தாயகமான தமிழ்நாட்டிலேயோ தமிழீழத்திலேயோ ஒரு அடிமை வாழ்க்கையை வாழ்ற அளவுல தான் போய்கொண்டிருக்கு. இதுக்கு அடிப்படை மாற்றம் வேணும் என்றால் உங்கள் வாக்கு உறுதியாக நாம் தமிழருக்கு விவசாய சின்னத்தில் விடுங்கள் என்று அன்பு உரிமையுடன் உங்களுடன் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். சந்தர்ப்பத்தை தந்த நிர்வாகத்துக்கும் உங்களுக்கும் நேயர்களுக்கும் எனது அன்பு வணக்கம். நாம் தமிழர்.